வாங்க வாங்க, அப்படியே நில்லுங்க, பின்னாடி நில்லுங்க, வாங்க ஐயா. நீங்க பொதுமக்கள் ஒரு பக்கம் அப்படியே நில்லுங்க. இல்ல நம்ம வீடு பக்கம் வந்த மாதிரி நீங்களும் நில்லுங்க.
ஒண்ணுல போட்டு.
ஆண்டிப்பட்டி வட்டாரம் கொண்டமநாயக்கன்பட்டி அரசு உயர்நிலைப் பள்ளி கிட்டத்தட்ட இருநூத்தி அறுபது மாணவர்கள் பயின்று கொண்டு வருகிறார்கள். பள்ளிக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய பட்டாளம்மன் குடியிருப்போர் நல சங்கத்தின் சார்பாக கிட்டத்தட்ட எழுபது குடியிருப்புகள் இருக்கிறது. கடந்த ஒரு மாதமாக இரண்டு மாதமாக பள்ளியின் சார்பாகவும் குடியிருப்பு வாசிகளின் சார்பாகவும் பல மனுக்கள் ஆண்டிப்பட்டி பேரூராட்சிக்கும் தேனி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தின் கவனத்திற்கும் கொண்டு சென்று இங்கே எரிந்து கொண்டிருக்கின்ற, இப்ப இங்க இப்ப புகை எவ்வளவு புகை மூட்டமா இருக்குன்னு மட்டும் பாருங்க. மாணவர்களுடைய உடல் நலத்திற்கு எவ்வளவு கேடு ஏற்படும் என்பது அனைவரும் அறிந்தது. இதே போல் ஒவ்வொரு ஆண்டும் எங்களுக்கு ஆண்டிப்பட்டி பேரூராட்சியில் இருக்கக்கூடிய மொத்தம் பதினாறு வார்டு இருக்கு. அந்த பதினாறு வார்டை பொறுத்த வரைக்கும் அங்கே சேகரிக்கக்கூடிய அனைத்து குப்பை கூளங்கள் அனைத்தையும் எங்கள் பள்ளிக்கு பின்புறமாக இருக்கக்கூடிய குப்பை கூளத்தில் வைத்து எரித்து விடுகிறார்கள். அந்த எரிதலின் போது ஏற்படக்கூடிய அந்த புகையானது இங்கே பள்ளியில் பயின்று கொண்டிருக்கக்கூடிய மாணவ மாணவிகளின் சுகாதாரத்திற்கு மிகப்பெரிய கேடாக இருக்கிறது. இதனால் மாணவர்கள் கடும் மூச்சு திணறலுக்கும் சுவாச கோளாறுக்கும் ஏற்பட்டு, அதாவது ஆபத்து வாய்ந்த புற்றுநோய்கள் எல்லாம் வருவதற்கான ஒரு வழிவகையை இந்த ஆண்டிப்பட்டி பேரூராட்சி நிர்வாகம் செய்து கொண்டிருக்கிறது. பல முறை அவர்களின் கவனத்திற்கு நாங்கள் கொண்டு சென்றாலும் உரிய நடவடிக்கை உடனே எடுக்க மாட்டாங்க. கேட்டா வந்து நாங்க வந்து எரிச்சு விடுறோம், வேற யாரோ எரிச்சு விடுறாங்க, நாங்க வந்து தண்ணீரை தண்ணீரை கொண்டு அணைத்து விட்டு வருகிறோம்ங்கிறாங்க. அதுவும் இப்ப இருக்கக்கூடிய அந்த காத்தடி சீசன்ல ஆனி ஆடி மாசம் மிகப்பெரிய அளவுல காற்றடித்து மாணவர்கள் அந்த விளையாட்டு, குறிப்பாக அவர்களுடைய அந்த விளையாட்டு பயிற்சியின் போது அதாவது கிரவுண்டில் விளையாட முடியாமல் கடுமையான ஒரு தொந்தரவிற்கு, அதாவது என்ன அத மூச்சு திணறல், இருமல், இப்படி பலவிதமான பிரச்சனைகளில் மாணவர்களும் சரி பொதுமக்களும் சரி, பொதுமக்களுக்கும் மிகப்பெரிய இடையூறாக இந்த குப்பை கூளம் இருக்கிறது என்பதை கவனத்தில் கொண்டு தமிழக அரசுமானது தேனி மாவட்ட கழகமும் அதே நேரத்தில் ஆண்டிப்பட்டி பேரூராட்சியும் இந்த குப்பை கூளத்தை வேறு இடத்திற்கு அகற்றி மாணவர்கள் சுகாதாரமாக படிப்பதற்கு ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று பள்ளியின் சார்பாகவும் பள்ளிக்கு அருகே இருக்கக்கூடிய குடியிருப்பு நலவாசியின் சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.